இருக்கல அதானே சாப்பாடெல்லாம் கிடைச்சிட்டோம்.
இல்ல, இவங்க வச்சா இந்த பாக்கிய பாவமா இருக்கும். அந்த பிள்ளை இறக்கணும். இங்க இவங்க செய்யற வேலையா எங்களோட அரசாங்கம் வந்து இப்ப ஏதோ
ஓ ஓ ஓ இப்ப இவைகளுக்குரிய மக்களுக்குரிய இந்த அகதியா வந்த மக்களுக்குரிய இதை வந்து எங்களுடைய முள்ளிவாய்க்கால் மக்கள் பல கஷ்டங்களை வந்து பார்த்து கடந்த எங்கட மக்கள் உடனே துடிப்பா வந்து அவைகளுக்குரிய சாப்பாடுகளையும் அதே மாதிரி இந்த இராணுவத்தினர் இந்த கரையோட இருக்கிற இராணுவத்தினர் உதவியோட இவை வந்து இருக்கிறவங்க. அந்த ஒரு ஒரு குழந்தை பிள்ளைக்கு ஏழாவது ஒரு கடைசி நிலப்பாட்டுல வந்து இருக்கிறாங்க. அந்த பிள்ளை வந்து மூன்று நாள் தண்ணி சாப்பாடு இல்லாம இருப்பதாக வந்து அதான் அதான் வாங்க.
பத்து
அதான்.
ஒரு
ஓ இந்த சின்ன படகுல வந்து நிக்க இல்லாத ஒரு நிலைமை வந்து காணப்படுது. அதே மாதிரி அந்த அதுல நிக்கிறதே வந்து வந்து பாத்தீங்கன்னா கடல் சீற்றம். இந்த கடல் சீற்றத்தாலதான் உண்மையிலேயே இன்னும் ஒரு உள்ளுக்கு சாப்பாடு இல்லாம இருக்கிற ஆட்களுக்கு வந்து பயங்கர ஒரு கஷ்டமா வந்து இருக்கும். நாங்க அந்த வலியை உணர்ந்த மக்கள். அதே மாதிரி எங்கட மக்களும் இங்க இருந்து அகதியா இடம்பெயர்ந்து போய் இப்படி இன்னல்களை வந்து சந்திச்சிருக்கிறோம். அந்த ஆஸ்திரேலியா பயணம் என்று சொல்லி நிறைய உறவுகள் வந்து வலிக்கிடுவீங்க. அதுல உள்ள ஆபத்து இங்க வந்து பார்த்தா விளங்கும். இந்த உறவுகள் வந்து இன்ஜின் பழுதா போகல, திசை மாறி வந்திருக்கிறோம். ஆ இடம்பெயர்ந்து இலங்கைக்கு இருக்க மியன்மார் மக்கள் இங்க பாருங்க, சின்ன குழந்தைய ரெண்டு கற்பிணி.
அரசாங்கத்தான புள்ளைய என்னோட குளத்துக்கு இந்த புள்ளை பேர் வந்து வந்து புள்ளை பேர்
ஓ அங்க அந்த பிள்ளையோட ஆவண்டு அந்த
இவங்க நேவி கிளம்பிடுறாங்க இல்ல, எங்க நேவியான படிக்கிறாங்க, அவங்க அனுமதி சாப்பாடு கொடுக்குறாங்கண்ணா.
நேவிக்காரர் சாப்பாடு கொடுக்க விடுறாங்க இல்லையோ? ஆ
புள்ள ஏழா ஏழாம இருக்கு.
ஆ இவர்களை வந்து திருகோணமலை அப்படியே கடல்ல வச்சு திருகோணமலைக்கு கொண்டு போவோம்னு சொல்லி இப்ப ஓ நேவி வந்து முடிவெடுத்துட்டோம். அப்ப அந்த முள்ளிவாய்க்கால் மக்கள் வந்து துடிக்கணும். இவையில வந்து கொண்டு வந்து கரையில கொண்டு போய் அவையில முதல் ஒரு நாங்க சேவ் பண்ணணும்.
அவங்களுக்கு ஒரு முதல் உதவி வந்து கரையில கொண்டு போய் தான் நாங்க செய்யணும்.
ஓ முன்னுக்கு தட்ட பாக்குமா?
நாங்கள் வந்து நாங்கள் ஒரு துன்பப்பட்டு நாங்கள்
அண்ணா அதுக்குள்ள பாருங்க அண்ணா என்ன மாதிரி இருக்கு. தண்ணீர் கொடுத்துருக்கோம். அது உண்மை.
ஆ
சௌரம் செயல்படுத்த முடியும் இருக்கு.
உண்மையிலேயே
ஆனா அவியல் இந்த புள்ள குட்டியை அக்கா மட்டும் தான் முடியும் வச்சு கொண்டு இருக்கு. இந்த கடை எவ்வளவு நேரம் முடியும்? முடிவெடுக்கிற ஒன்பது மணிக்கு வந்த வரல
நாங்க வலிய உணர்ந்த மக்கள்ன்றபடியே எங்களுக்கு ஒரு துடிப்பா இருக்குது.
ரெண்டு மணிக்கு மேல இவ்வளவு நேரம் தண்ணியிலே வச்சுக்காங்க. இடத்துக்கு வந்த கரையை விட்டு சாப்பாடு ஒரு ஓய்வு கொடுத்தா என்ன நினைக்கிறேன்.
கிட்டத்தட்ட எட்டரை ஒன்பது மணிக்கு இங்க எங்களுக்கு தெரியும் வந்தது.
ஒன்பது மணிக்கு இங்க வந்து எத்தனை அந்த கண் எங்களுக்கு அவங்கள பார்த்தா இது இதா இருக்கணும், எமோஷன் ஆகுதுன்னா.
எங்களுக்கு தெரிஞ்சு.
ஆஹ் அந்த இதை வந்து இதை வந்து சொல்லினோம் ஒன்பது மணிக்கு இங்க வந்திருக்கணும். ஆனா இது வரைக்கும் அவை இதே இடத்துல வச்சிருக்கிறாங்க. உண்மையிலேயே இப்ப தொலைத்தொடர்பு இல்லாத நேரம், தொலைத்தொடர்பு படுத்தக்கூடிய ஒரு காலப்பகுதியில உண்மையா அவசரமா அதை எந்த மக்களா இருந்தாலும் உடனே அவசர உதவி வந்து வழங்கணும். ஆனா அவையில இவ்வளவு நேரம் வச்சிருக்கிறத ஒரு புள்ளியான விடயம்.
பிள்ளைகளை பாருங்க, பார்த்தா எங்க எப்படி சாப்பாடு
ஓ
முதல்ல இறக்குங்க, கரையில இறக்கி அதுக்குரிய அலுவலை பார்த்துட்டு
நேவி வந்து அவைகளுக்கு சுத்தி சுத்தி அதுல வந்து ஒரு பாதுகாப்பா வந்து வழங்கி கொண்டிருக்கிறோம். ஆ ஆ ஓகே, எங்களை வந்து இந்த இடத்துல இதுல கிட்ட கொண்டு வந்து பாக்குறதுக்கு உதவியா இருந்தா அண்ணா இவர்தான். இவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை வந்து தெரிவிக்கிறேன். அதே மாதிரி நேவியில படகு இந்த கடல் சீற்றத்தை வந்து பார்க்கக்குள்ள அதுக்குள்ள இருக்கல, அது தலையை சுத்தும். அந்த கடிதம் மூலம் கடிதம் மூலம் எழுதி அனுமதிகள் எடுத்து அதுக்கு பிறகு செய்யற மாதிரி இப்ப அந்த தொலைத்தொடர்பு அதிவேகம் இருக்கிறது. ஆ ஆ
நாங்க கேட்கிறோம், எங்கட போட்டிங்க வச்சு இறக்குறோம். ஆனா எங்கட எங்கட நேவி கமாண்டர்
அடிக்கடி
இவ்வளவு நேரம் பத்து பத்து பேர் இறக்குனா இவ்வளவு ஆட்கள் இறக்கிருப்போம் நாங்க ஒருத்துக்கு.
ஆ ஆ
ஒழுங்கான ரெஸ்டாரண்ட்ல குடிச்சு கிடிச்சு சாப்பாடு முடியாது. இதுல சாப்பாடை கூட சக்தி தானே, சாப்பிடுறது சக்தி தான் எடுக்கும் அந்த பிள்ளைய.
ஓ
அந்த இடத்துல இறங்கி சாப்பாடை கொடுத்து தர துப்பி துப்பி கிடக்குது அந்த பிள்ளைய.
என்ன
நாங்கள் இவ்வளவு நேரம் இவ்வளவு நேரம் நாங்க எதிர்பார்த்தோம். நான் இப்ப எங்களை போட்டு எங்கட போட்டு இருக்கேன்னா எங்களோட எங்களோட நேவி மேல உங்க கமாண்ட் அப்படி தந்தினமா இருந்தா இவ்வளவு எங்கட போட்டுல நாங்க இறக்கி ஒரு அடக்கலம் கொடுத்தா அவங்கள ஒழுங்கா இப்ப சாப்பாடை கொடுக்குறீங்க, அந்த சத்தி எடுக்கிற அதே இடத்துல சாப்பிட சமைக்க போனோம். சாப்பாடு என்ன சாப்பிடுவாங்க? ஒரு சின்ன ஒரு ஓய்வு ஒரு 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 வீடு உள்ள கொண்டே விட்டு ஒரு பொழுதுல சாப்பாடை கொடுத்தா குடிச்சு குடிச்சு அவங்க கண்ணால தண்ணி வரும். எனக்கு தங்கச்சி மாதிரி இருக்கு அந்த பிள்ளைய பார்க்க.
இல்ல உண்மையிலேயே கவலையா இருக்கு.
அந்த அதை பார்த்து சின்ன சின்ன பிள்ளை ஏழாம் மாதிரி இருக்கிறாங்க சார் சாகுற மாதிரி.
சின்ன சின்ன பிள்ளைகள் எல்லாம் என்ன
நீங்க சாக்காடி கொண்டு வரீங்க வந்தது. இப்ப உங்களோட சகோதரங்கள் உங்களோட அம்மா தங்கச்சி மாதிரி அக்கா மாதிரி யாரும் இருந்தா இந்த நேவிக்காரி இப்படி இப்படி வந்துடும். எங்கிட்ட வந்து கொண்டு சேர்த்துருங்க நீங்க எப்படி
எங்கட முள்ளிவாய்க்கால் மக்கள் தான் துடிக்கிறாங்க. அதை வந்து பாக்க தொழில் செய்யற ஆக்கள் வந்து
எனக்கு அந்த இப்ப நான் அதெல்லாம் குழம்பினாங்க. நான் அவங்கள்ட்ட சொன்னாங்க உங்களால ஏறாட்டி எங்களால ஏறும், நான் கொண்டு போக முடியும்.
ஆ சாப்பாடு கொண்டு வந்து கொடுக்க இயலுமோ?
சாப்பாடு இல்ல, நான் கரையை உங்களை அடக்க கொடுக்குறோம்.
முதல் உதவி வந்து நாங்கள் வழங்கியாகும். வேற முதல் கரையில ஒரு
இதை கொடுக்குறோம். முப்பத்தஞ்சு பேருன்னா அஞ்சு வயசுக்குள் அஞ்சு வயசுக்குள் பட முப்பத்தஞ்சு பேர் இருக்காங்கண்ணா. இதுல ஒரு கெட் பண்ணி ஒரு கெட் பண்ணி ஒரு அக்கா இருக்கா உள்ள இதுக்குள்ளேயே முப்பத்தஞ்சு பேர் ஆமண்ணா.
அஞ்சு வயதுக்கு உட்பட்ட பிள்ளைகள் முப்பத்தஞ்சு பேர்.
அது ஒரு கெட் பண்ணி ஒரு அக்கா ஒரு அக்கா இருக்கா. அப்ப இப்படி இருக்கும்போது எங்களை கேட்கும் போது எங்களுக்கு இதண்டா நீ கேட்டு கேட்டு போட்டு அவன் தான் எங்க எனக்கு மனசுல உறுத்தி கொண்டு என்னன்னா இவ்வளத்துக்கு எங்கடாக்கு பொறுப்பா விட்டுருந்தா நாங்க உங்களுக்கு ஆக்களை இறக்கி போற இடத்துக்கு விட்டுருப்போம். நீங்க அதுக்கு பிறகு அந்த ஆக்களை கொண்டு ரெண்டரைக்கு மேல வர பண்ண நேரம் ஒன்பது ஒன்பது கால ஒன்பது காலுக்கு இந்த படம் கரையை வந்தேன்னா ஒன்பது காலில இருந்து நீங்க ரெண்டு மணி நேரம் முடிவெடுக்கிறீங்க.
இப்ப என்ன நேரம்? இப்ப என்ன நேரம்? ரெண்டரை விடிய ஒன்பது மணிக்கு.
இது கரையண்டா வேற நீங்க எத்தனை நாள் முடிவெடுத்தா இது கடல் இல்லை ஒண்ணா இந்த சீத்து நீ ஆ ஆ இந்த உங்களுக்கு விளங்குறா உங்க பாக்குற உங்களுக்கு விளங்கான எங்களை பொறுப்பு என்ன?
உண்மையிலேயே அதை இங்க இருந்து வாகனத்தாலேயே அனுப்பலாம். என்ன அவையில கடல்ல கடல்ல அவையில திருப்பி அனுப்ப போறது கிடையாது. நாங்க இனி இவையில வந்து அரசாங்கம் பொறுப்படுத்தி எந்த நாட்டுல ஒதுங்கினாலும் அதை வந்து அரசாங்கம் பொறுப்படுத்தி அனுப்ப வேண்டியது அந்த கடமை அந்த நாட்டு அரசாங்கத்துல.
ஆனா உங்களால கரையை கொண்டு தாருமே அவங்கள கரையை கொண்டாந்து நீங்க ஏதாவது செய்யுங்க.
ஆ.
ஒழுங்கான ஒரு ஒழுங்கா ஒரு குளிச்சு கிழிச்சி ஒரு சாப்பாடு தண்ணி சாப்பிட்டாங்கன்னா அவங்க சமைக்கும். நீங்க சத்தி எடுக்கிறாங்க ஏறாங்க அதை சாப்பிட்டு சாப்பிடுவாங்க.
இந்த அடிக்கு இப்ப கொஞ்ச நேரத்துல எங்களுக்கு சக்தி வரும். அவ்வளவு பேருக்குமே சக்தி வரப்போகுது.
ஆ ஆ அப்ப இதுதான் எப்படி அந்த குழந்தை பிள்ளை பையனா கண்கலங்க என்னது அந்த பிள்ளை வந்து எப்படி கிடக்காண்டு
என்ன பத்து நிமிஷம் நின்னீங்கன்னா சத்தியோட
ஓ, தயவு செய்து எனக்கு வந்து அந்த மாதிரி ஒரு காலநிலை காணப்படுவதால நாங்க ச- சைட்டுக்கு வந்து போகலாம் போல கிடக்கு. ஏன்னா அவ்வளவு அடி உழுப்பெல்லாம் இருக்குது. அந்த அதுக்குள்ள உள்ள பிள்ளைகள
அந்த அது குழந்தை பிள்ளை பாத்தீங்கன்னா எனக்கு எந்த எந்த இறக்கமான ரெண்டு பேரும் உள்ளே வந்துருக்காங்க. அந்த பிள்ளை மாதிரி தான் எத்தனை பாத்துக்கோங்க. எவ்வளவு எவ்வளவு பிள்ளைய வச்சு நான் இருப்போம் இந்த இடத்துல.
அவங்க பயணம் செய்து வந்தது ஏழாம தான் ஒதுங்கினது. அப்படியா? இல்ல இலங்கைக்கு தான் வரணும் மட்டும் வந்ததா?
இல்ல அண்ணா என்னண்டானா அவங்களோட நாட்டுல சண்டையா இது மன்னார்ல இதே மாதிரி ரெண்டு மாசம் முன்னுக்கு ஒரு வெள்ளம் ஒதுங்கினது.
ஆ.
என்னண்டா இங்க இலங்கையில இருந்து வேற இந்தியாவை நிரூபி செய்றாங்க அவங்க இங்க இருக்கலாண்டு. அதே கட்டக்கறி அவங்க நாட்டுல இயலாத அண்ணா ரெண்டு எங்க இலங்கைக்கு குடியுரிமை வந்திருக்காங்க, அகதியா வந்திருக்காங்க.
அவன் வந்த நாடு இலங்கைன்னு தான் சொல்றாங்களா, இல்ல நாங்க வேற நாட்டுக்கு போய் கொண்டு வந்தோம்?
மன்னார் மன்னார் இல்ல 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 மன்னார் மன்னாருக்கு தான் வந்தேன். என்ன மாறி இங்க வந்து போய் ஓ
மியான்மர் போல இருக்குது. ஆனா நாங்க வந்து உண்மையிலேயே இப்ப எங்கட நாட்டுல வந்து அஹ், ஒரு தஞ்சம் கொடுக்க வேண்டியது கடமை எல்லாருக்குமே வந்து. ஆனா வாழக்கூடிய ஒரு வசதியை கொடுக்கக்கூடிய நாடான்னு கேட்டா இல்ல. இப்ப நாங்களும் எங்கட மக்களும் வந்து இன்னும் இல்லைன்ற ஒரு கஷ்டத்துல இருக்கிறோம். இப்ப ஒரு ஆளுக்கு தஞ்சம் கொடுக்க தொடர்ச்சியா மக்கள் வந்து வருவினா.
ம்
ஆஹ் ஆனா india போன்ற ஒரு பெரிய நாடுகள்ல வந்து ஒதுங்கி இருக்கலாம்.
ஓ
india ஒரு சிறப்பான நாடு. ஆனா இலங்கை ஏற்கனவே பாதிக்கப்பட்ட ஒரு நாடு. ஆனா இலங்கைக்காவே தேடி வந்திருக்கணும் தஞ்சம்.
அவன் அங்க அங்கே இருக்கிறான்னா வந்து அவங்க ஊருக்குள்ளே சண்டையாமண்ணா ஜாதி பிரச்சனை அவன முஸ்லீம் ஆக்கள் அவங்க முஸ்லீம் ஆக்கள் அவங்க ஜாதி பிரச்சனை இருக்கிறான் தான் அவங்க அண்ணா மேரு மாசமா இருக்கவங்க ஒரு நாடு கொண்டு போவாங்க வெளிநாடு கொண்டு ஆ
ஆ, ஆ, ஆ. பதினஞ்சு வருஷத்துக்கு முதல் இருபது வருஷத்துக்கு முதல் எங்கட பார்த்த மாதிரி இருக்கு அந்த உறவுகளை வந்து பாக்க.
ஆ
இப்படி எங்கட உறவுகளும் வந்து எல்லா இடத்துலயுமே வந்து போயிருக்கணும்.
ஆனா இது இதே இடத்துல எங்களை என்ன கொதிக்கணும் அதை பாப்போம். சரி செயல்பாடு இந்த நேவி இருந்தா ஆளுக்கு ஆள் குடும்ப கார்டு லிஸ்ட் கொடுக்குற மாதிரி பேர் எடுத்து போட்டிருக்காங்க. தேவையில்லை ஒரு இடத்துல வச்சு போட இதெல்லாம் இந்த இடத்துல எடுத்து விஷயம் இல்லை.
வா போட்டுக்குள்ள வச்சு அவங்களே நிக்க இல்லாம நிக்கிறாங்க.
அந்த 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 அவங்களோட அவங்க வேலை ஒரு இடத்துல இறக்கி போட்டு நீட்டா இருங்க
என்ன இப்ப மக்கள்கிட்ட கருத்து என்னவா இருக்குன்னு சொன்னா, ஒன்பது மணிக்கு இனம் காணப்பட்டவை இந்த கடை இதுல இருக்குது. அவையில கொண்டு வந்து ஒரு மாதிரி இந்த மீனவர்கள் வந்து தாங்களே வந்து அவ்வளவு பெரிய முறைக்கு கொண்டாடுவோம்னு சொல்றாங்க.
ஆ நீங்க கடல் நீங்க கடலாடியா கொண்டு வரணும் அவசரப்படுறீங்க. பஸ்ஸால கொண்டு வந்தா என்ன பிரச்சனை இருக்கு?
ஆ, இலங்கை ஒரு சின்ன இடம்.
ஆனா நீங்க அங்க இருந்து அ- அதான் அங்க இருந்து நேவி ரிங்கோல இருந்து வலிக்கிட்டு இங்க வந்து இங்க இருந்து நீங்க கொண்டு வர நேரம் எவ்வளவு நேரம் பண்ணாங்க? அதே இதுல விட்டு ஒழுங்கா இடத்துல விட்டு பிள்ளைய கூட்டிட்டு ஆ அந்த எவ்வளவு சுகம் எது சுகம் அண்ணா அதைத்தான் நாங்க தான் எங்கட உங்களோட தரத்து எங்கட போட்டோம் நாங்க இறக்கி இறக்குறோம்.
பஸ்ல ஒரு மணி நேரத்துல ஒன்றரை மணி நேரத்துல பஸ்ல கொண்டு போயிட்டு போகலாம். பஸ் காசு வேணும்னா நாங்க தாரோம்.
அதுக்குமா முடி சொல்றாங்களே இவரு. சரி கடலை பிறகு பிடிக்கணும். இவ்வளவு ஒரு ஒரு மத்தியால காணும் இறக்குறது.
இங்க பாருங்க அடிய எப்படி இருக்குது,
அந்த குழந்தை எனக்கு அந்த பிள்ளையோட பார்க்க அண்ணா தெரியும்.
தலை சுத்த வலிக்கிட்டு
அ- அந்த பிள்ளையோட பார்க்க ஒரு மாதிரி இருக்கு. நாங்க நான் பார்க்க அந்த புள்ள ஒரு பொம்பளை பிள்ளை வந்து ஏழா கட்டம் அவளை அந்த நேரத்துல உங்களை முடிவுதான் நியாயம் தான் மனிதாபிமானம் இல்லை.
சின்ன பிள்ளைகள் என்ன சாஞ்சு போய் இருக்குது.
நீங்க கடமை என்ன நியாயத்தை தான் பார்த்து கொண்டிருக்கீங்க.
உடனடியா செயல்படணும். இதெல்லாம் கேட்டு முடிவெடுத்து செயல்படுறதில்ல.
இதெல்லாம் ஆ அது பத்து பதினொன்று பன்னெண்டு ஒன்று ரெண்டு கிட்டத்தட்ட நீங்க ஆறு மணி நேரம் அதே இடத்துல நீங்க ஒரு முடிவு வரைக்கும் இல்லை.
முதல் கொண்டாந்து இறக்கி வச்சு போட்டு தான் அப்புறம் அடுத்தது
அது மேலா கட்டத்தை அந்த சாப்பாடு சாப்பிட போறாங்க அவங்க.
நாங்க கரையை நோக்கி போய் கொண்டிருக்கிறோமா? ஓ, போறதுதான் சிறப்பு. ஏனென்றா இதுக்கு மேல நிக்க இயலாத ஒரு நிலப்பாடு எங்களுக்கே காணப்படுது. இது கொஞ்சம் சின்ன படகு, அது கொஞ்சம் பெருசு. ஓ, இந்த இந்த அண்ணா தான் இப்ப உங்களை வந்து இப்ப உங்களுக்கு பாக்குறதுக்கு போக்குவரத்து செய்து தந்திருந்தார். உண்மையிலேயே உடனே அவசரமா அடிச்சார் எனக்கு, வாங்க இப்படி ஒரு நிலப்பாட்டுல மக்கள் இருக்கணும்னு சொல்லி. இப்ப அதிகாரிகள் வந்து இங்க அஹ், உடனே செயல்படுற அதிகாரிகள் வந்து அந்த மக்கள் மூன்று நாளா சாப்பிடலன்னு சொல்லி சுகாதார வைத்திய அதிகாரி யாரும் போனதா அவளுக்கு?
போய் சொன்னேன்.
ஓ, அவை போய் சொல்லியிருக்கிற மூன்று நாள் சாப்பிடலன்னு. அப்ப அந்த மூன்று நாள் சாப்பிடாத உறவுகளை
ஆனா அவன் சொன்னேன் கட்டாக்கி இறக்கி அதெல்லாம் ஆனா இங்க பெண்ணுக்கு அந்த அந்த இங்க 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 இங்க
ஓ ஓ ரைட்,
இந்த இந்த இங்க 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 இருக்கிறது இருக்கும் ஆடாயிரம் ரூபா.
ஓகேயா,
இல்ல இப்படி எப்படி ரைட். அப்படி ஆடாம அப்படி ஆடாம என்ன அக்கா என்ன நடந்தாலும் ஆடக்கூடாதா?
ரைட், இறக்கி படிங்க.
என்ன நடந்தாலும் ஆடக்கூடாதா?
பாருங்க, இங்க பாருங்க, கடல் அலைக்கு பின்னுக்கும் முன்னுக்கும் அப்படித்தான் இருக்குது
அக்கா என்ன நடந்தாலும் அங்க அடைஞ்சா போகும், அதே பக்கம் தான் பிரச்சனை வராது.
அந்த கடல் அடி. இதுதான் ஒரு அடிப்படை காரணம். இப்ப நேவியும் வந்து சொல்ற விஷயம் இவங்களை ஒதுக்கி எடுக்கலான்ற மாதிரி என்ன அப்படியா சொல்றாங்க? ஒதுக்கி எடுக்கிறதுக்கு காரணம் கடல் அடிதானோ? ஆஹ் மீனவர்கள் தங்களால முடியும் அவ்வளவு பேரையும் கொண்டு வந்து கரையில சேர்க்கறதுக்குன்னு சொல்லி நிக்கிறோம். ஆனா இவே கடல் சீற்றமா இருக்குன்னு சொல்லி விட்டுட்டு இருக்காங்க. உண்மையிலேயே சீற்றமா இருக்கு. இந்த படகுகளை சுத்தி அடிக்கிறத இவ்வளவு வீடியோல வந்து பார்த்திருக்கிறோம். இந்த வந்துட்டு கரைக்கு.
அக்கா முன்னுக்கு முன்னுக்கு
ரைட்,
வந்து தெரியும்.
நன்றி.
இந்த புள்ள.